மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட்ஸ் நிறுவனத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக வேலை வாய்ப்பு குறித்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சேர்மன், மேலாண்மை இயக்குனர் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பதவிகளுக்கு வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியர்கள், தணிக்கையாளர்கள், செலவு கணக்காளர், முதுநிலை பட்டதாரிகள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பவர்களுக்கு குறைந்தது ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை அனுபவம் உள்ளவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு B H E L dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பிப்ரவரி ரெண்டு. விண்ணப்ப படிவங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: பொதுத்துறை தேர்வு வாரியம், பொதுத்துறை பவனம், பிளாக் எண் பதினான்கு, சிஜிஓ காம்ப்ளெக்ஸ், புதுடெல்லி பதினொன்று பூஜ்ஜியம் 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 மூன்று என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது பில் பிஹெச்இஎல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இதே போன்று தமிழக மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் அந்தந்த பிரிவுகளில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை ஏற்றவாறு மாவட்ட வாரியாக அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டு நிரப்பப்பட்டு வருகின்றன. நிரந்தர பணியிடம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மின்சாரத்துறையிடமிருந்து இல்லை. மின்சாரத்துறையிலிருந்து அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் நிரப்புவது பற்றி மட்டும்தான் அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோவில் மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிஹெச்இஎல் நிறுவன